மே மாதம் 14ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூ உலகம் மகிழ்வதாக. திரளான தீவு நாடுகள் கலிகூறுவனவாக. மேகமும் கார் இருளும் அவரை சூழ்ந்துள்ளன. நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம். நெருப்பு அவர் முன் செல்கின்றது, சுற்றிலும் உள்ள அவர்தம் எதிரிகளை சுட்டெரிக்கின்றது. அவர்தம் மின்னல்கள் பூ உலகை ஒளிர்விக்கின்றன, மண்ணுலகம் அதை கண்டு நடுங்குகின்றது. ஆண்டவர் முன்னிலையில், அனைத்துலகின் தலைவர் முன்னிலையில் மலைகள் மெழுகென உருகுகின்றன. வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன, அனைத்து மக்களினங்களும் அவரது மாட்சியை காண்கின்றன. திருப்பாடல் 97 1 முதல் 5 முடிவுள்ள இறைவசனங்கள். ஆம், எங்கள் அன்பு தெய்வமே, அனைத்துலகின் அரசரே, மூவொரு தெய்வமே, உம்மை நாங்கள் தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி ஆராதிக்கிறோம். உம்முடைய மாட்சியையும் உம்முடைய மகத்துவத்தையும் அறிக்கையிடுகிறோம். அனைத்துலகின் ஆண்டவர் உமது முன்னிலையில், அப்பா, விண்ணுலகை மண்ணுலகை படைத்த உமது முன்னிலையில் எல்லாம் மெழுகென உருகுகிறது, எல்லாம் தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்குகிறது. நீர் ஒருவரே ஆண்டவர் என்றும் கடவுள் என்றும் அறிக்கையிடுகிறது. உலக அனைத்தையும் ஆளும் உன்னதர் நீரே, தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலானவர் நீரே என்று சொல்லி அப்பா நீர் படைத்த ஒவ்வொரு உயிரினங்களும் அறிக்கையிடுகிறது. சங்கீதக்காரரோடு இணைந்து கொண்டு, அப்பா பூ உலகத்தோடு இணைந்து கொண்டு, உமால படைக்கப்பட்ட உயிருள்ள உயிரற்ற ஒரு ஒரு இனங்களோடு இணைந்து கொண்டு உம்முடைய மாட்சியை உம்முடைய மகத்துவத்தை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் அப்பா எங்களை உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்து அப்பா உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய உறவுகளையும் கொடுத்து எதிலுமே நாங்கள் குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தி வருகிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய அன்புக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் சென்ற விடமெல்லாம், சந்தித்த மனிதர்கள் எல்லாம், கையிட்டு செய்த வேலைகள் எல்லாம் உம்முடைய கரம் உடனிருந்ததற்காக நன்றி. எங்களை விட்டு விலகாமல், எங்களை விட்டு கொடுக்காமல், எங்களுக்காய் முன் சென்று பின் சென்று வலமும் இடமும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்த உம்முடைய தெய்வீக அன்புக்காக, உம்முடைய காருண்யத்திற்காக அப்பா எங்களை விட்டு கொடுக்காத உம்முடைய கல்வாரி அன்புக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், உம் மீது அன்பு கூர்ந்தாலும் உம்மை அன்பு செய்யாவிட்டாலும் எங்கள் நினைவாகவே இருக்கிறவர், எங்களை அன்பு செய்கிறவர், எங்களை விட்டு கொடுக்காதவர், எங்களுக்காக இறங்கி வருகிறவர், எங்களுக்காக முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணுகிறவர், கரடு முரடானவைகளை சமதளமாக்குகிறவர், கோணல் ஆனவைகளை நேராக்குகிறவர், எங்களுக்காக வழிகளை உண்டு பண்ணுகிறவர் நீர் ஒருவரை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் பெரியவர், எங்களை காட்டிலும் அப்பா எங்களுடைய வலிமை எங்களுடைய பலனை காட்டிலும் எங்களுக்குள் இருந்து செயலாற்றுகிற உம்முடைய வல்லமை அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிறது, செய்து முடிக்கிறதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா.
ஆற்றலாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, உம்முடைய ஆவியின் ஆற்றலாலே எல்லாம் கூடும் என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களுக்குள் இருந்து நீர் செயலாற்றுவதற்காக நன்றி. உம்முடைய வல்லமைக்காக நன்றி அப்பா. உம்முடைய மகிமையான பிரசன்னப்பா எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நிற்பதற்காக நன்றி. எல்லா விதமான ஆபத்திற்கும் எங்களை விலக்கி எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடுமை ஆராதிக்கிறோம் ஐயா. எங்கள் இருதயங்களை உம்முடைய அன்புனால நிரப்புகிறதற்காக நன்றி. சோர்ந்து போய் கீழே விழும்பொழுதெல்லாம் உம்முடைய கரம் எங்களை தூக்கி நிறுத்துவதற்காக நன்றி. பலவீனப்பட்டு நிற்கும் பொழுதெல்லாம் என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் வல்லமை வெளிப்படும் என்று சொல்லி உம் வல்லமை எங்களுக்கு நீ வெளிப்படுத்துவதற்காக நன்றி. எங்களை விட்டு கொடுக்காத தாயினும் தகப்பனும் மேலான உம்முடைய பரிசுத்த அன்புக்காக நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே, நாங்கள் சந்தித்த மனிதர்கள், அவர்கள் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் எங்களை அவர்களுக்கு ஆசீர்வாதமாக, அவர்களை எங்களுக்கு ஆசீர்வாதமாக நீர் மாற்றி இந்த நாள் முழுவதும் உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமாகவே நீர் நடத்தி சென்ற உம்முடைய தயவுக்காக நன்றி அப்பா. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் உம்முடைய பிரகாரமாகவே நீர் எங்களை நடத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. இன்று எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து திருத்துதரும் மறைசாட்சியுமான தூய மத்தியாசின் விழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம் ஐயா. உம்முடைய 12 சீடர்களில் ஒருவரும் உம்மை காட்டி கொடுத்தவனுமான யூதாஸ் காரியோத்து ஒரு பாவமும் அறியாது உம்மை காட்டி கொடுத்து விட்டேனே என்று சொல்லி தற்கொலை செய்து கொள்கிற போது திருத்துதர்களின் குழுவில் ஒரு இடமானது காலியாக இருக்கிறதை பார்க்கிறோம் அப்பா. 120 சீடர்கள் ஒன்றாக குழுமியிருந்த நேரத்தில் பேதுரு அவர்களுக்கு முன்பதாக எழுந்து நின்று உம்முடைய உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாக விளங்க அப்பா, நம்மிடையே தம்மிடையே செயல்பட்ட காலத்தில் நம்மோடு இருந்த ஒருவரை சேர்த்து கொள்ள நாம் கூடி வர வேண்டிய தேவையாயிற்று. யோவான் திருமுழுக்கு கொடுத்து வந்த காலம் முதல் இதோ நீர் அப்போஸ்தலரிடமிருந்து விண்ணேற்றம் அடைந்த நாள் வரை இதோ அப்போஸ்தலர்களோடு உம்மோடு இருந்திருக்க வேண்டிய ஒருவரை திருத்துதராக நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி இதோ பேதுரு முன்மொழிகிறார். உடனே பேதுரு சொன்ன தகுதிகளோடு கூட இருவரது பெயர்கள் முன்மொழியப்படுகிறது. அவர்கள் இருவர்கள் ஒருவர் யோசேப்பு எனப்படும் பர்சபா, மற்றொருவர் மத்தியாஸ். அப்பா, இவர்கள் இருவரது பெயர்களும் சீட்டுக்குலுக்கி போடப்பட்ட பொழுது இறுதியாக சீட்டு மத்தியாசுடைய பெயருக்கு விழுகிறதை பார்க்கிறோம். அவர் 11 திருத்துதர்கள் அடங்கிய குழுவில் சேர்த்து கொள்ளப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, என்னை நீங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொள்ளேன் என்ற இறை வார்த்தையானது இப்படியா இங்கே நிறைவேறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. தூய மத்தியாசை பற்றி அப்பா குறிப்புகள் முதல் அதிகாரத்தை தவிர வேறு எங்கும் கிடைக்கவில்லை. ஆனாலும் கூட திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாத தூய அந்திரேயா எழுதிய மத்தியாசனுடைய பணிகள் நூலில் அவர் காட்டு மிராண்டிகளுக்கு மத்தியில் நற்செய்தி அறிவித்ததாகவும் அவரது கண் பறிக்கப்பட்டதாகவும் அந்திரேயா சென்றுதான் அவரை காப்பாற்றியதாகவும் அவருடைய குறிப்புகளை பற்றி நாங்கள் வாசிக்கின்றோம். இவரது இறப்பை பற்றியும் பல்வேறு கருத்துக்களை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. பாலஸ்தீனா, சிரியா, அர்மேனியா போன்ற பகுதிகள் நற்செய்தி அறிவிக்கும் பொழுது சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார் என்றும் கல்லால் எறிந்து கொல்லப்பட்டார் என்றும் சில செய்திகள் எங்களுக்கு தெரியப்படுத்தப்படுகிறது.
எப்படி இருந்தாலும் உமக்காக, உம்மீது கொண்ட அன்பிற்காக தன்னுடைய உயிரையே தியாக பலியாக வேத சாட்சியாக தந்தார் என்பதை நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. அதிகமான தவ முயற்சிகளில், ஒருத்தல் முயற்சிகளில் ஈடுபட்டு உமக்காக வேத சாட்சியாக மரித்ததை இன்று நாங்கள் தியானிக்கிறோம் ஆண்டவரே. இவருடைய விழாவை கொண்டாடும் இந்த நாளில் இன்றைய இறை வார்த்தை, அப்பா இதோ நான் தான் உங்களை தெரிந்து கொண்டேன், என் அன்பில் நிலைத்திருங்கள். அப்பாவுடைய கட்டளையை கடைபிடித்து அவருடைய அன்பில் நான் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை என்று சொல்லி தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட தலை சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை என்று சொல்லி அன்பு கட்டளை நீர் எங்களுக்கு தருகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சீடர்களாக உம்முடைய நண்பர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் ஒருவரும் அப்பா ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டு வாழ வேண்டும். ஈடாக நம்முடைய உயிரையும் கொடுக்க முன் வர வேண்டும். எப்படி நீர் உம்முடைய நண்பர்களுக்காக அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்காக உயிரை தியாகமாய் உம்முடைய கல்வாரி சிலுவை மரத்தில் எங்களுக்கு கொடுத்தீரோ, அப்படியாய் தூய மத்தியாசை போல உம்மீது வைத்திருக்கிற அந்த அன்பின் நிமித்தமாக அப்பா எங்கள் வாழ்வை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தியாக பலியாக உமக்கு கொடுக்க என்று அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எவ்வளவோ பாடுகள், எவ்வளவோ வேதனைகள், எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்கள் எங்கள் வாழ்க்கையில வந்தாலும் எங்கள் கண்கள் உம்மீது பதிய வைத்து, எங்கள் விசுவாசத்தை உம்மீது வைத்து, எங்கள் விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடிக்கிறவருமாகிய உம்மீது எங்கள் கண்களை எங்கள் இருதயத்தை பதிய வைத்து ஒவ்வொரு நாளும் ஐயா நாங்கள் உமக்காய் ஓட, உமக்காய் வாழ மத்தியாசை போல வேத சாட்சியாய் ஒவ்வொரு நாளும் எங்கள் உடலுக்கு மரித்து, ஊனியல்புக்கு மரித்து, இச்சைகளுக்கு மரித்து, உலகத்தின் ஆசா பாசங்களுக்கு மரித்து உண்மையில் நாங்கள் உயிர் தெழக்கூடிய பரலோக வல்லமை எங்களுக்கு தரும்படி இந்த இரவு வேளையில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையின் போராட்டங்களோடு, வாழ்க்கையின் பல்வேறு இன்னல்களோடு, இடையூறுகளோடு, ஏமாற்றங்களோடு, தோல்விகளோடு அப்பா சொல்லப்பட முடியாத, அப்பா யாரிடமும் சொல்லி அழ முடியாதபடி பல்வேறு பாடுகளின் மத்தியில, வேதனைகளின் மத்தியில, ஒன்றுமில்லாமையின் மத்தியில, வறுமையின் மத்தியில, அப்பா இழப்புகளின் மத்தியில, எதிர்பார்ப்புகள் நிறைவேறப்படாத தோல்விகளின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருடைய கண்ணீருக்கும் என் பரலோக தகப்பனீர் பதில் கொடுப்பீர் என்று நாங்கள் விசுவாசித்து ஒவ்வொருவரையும் கரத்துல தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு எதிர்பார்ப்புகளோடு என் ஜெபத்திற்கு பதில் வரும், என் கண்ணீருக்கு பதில் கிடைக்கும் என்று சொல்லி உமையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பரலோகத்தை நோக்கி கண்களை பதிய வைத்து எங்கிருந்து எனக்கு உதவி வரும், விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய என் ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் என்று சொல்லி உமையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு பரலோகம் திறக்கப்படுவதாக, ஆசீர்வாதத்தினுடைய ஊற்று மழையாய் பொழியப்படுவதாக. எல்லா தடைகளும் ஆசீர்வாதத்தை அடைக்கிற ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு, பில்லி சுனியக்கட்டு, சாத்தான் விரிக்கிற வல கண்ணு எல்லாம் வேறறுக்கப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் முத்திரை ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் வைக்கப்படுவதாக. ஒவ்வொரு குடும்பத்தினுடைய நிலை கதவுகளிலும் ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தை நாங்கள் பூசுகிறோம் ஆண்டவரே. அப்பா, குடும்ப சமாதானத்திற்கு எதிராக, குடும்ப அமைதிக்கு எதிராக, குடும்பத்திற்கு பொருளாதாரத்திற்கு எதிராக எழும்பி நிற்கிற அப்பா கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவுல விரிசல்களோடு, உறவுகளில் அப்பா உறவுகளில் விரிசல்களோடு பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற, விவாகரத்து வரைக்கும் சென்றிருக்கிற கணவன் மனைவிகள் அப்பா பிரிந்து வாழ்கின்ற குடும்பங்கள் யாவர் மீதும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு நாளும் அநேக இழப்புகளின் மத்தியில எதிர்பார்ப்புகள் நிறைவேறப்பட முடியாமல் அப்பா ஆசைகளும் எண்ணங்களும் ஏக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் நிறைவேற்றப்படாமல் ஒவ்வொரு நாளும் ஒரு தோல்வி மனப்பான்மையோடு ஒரு சோர்வோடு இப்பேற்பட்ட வாழ்க்கை நான் வாழ வேண்டுமா என்ற அப்பா என்ற எண்ணங்களோடு தற்கொலை மனப்பான்மையோடு வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை நீர் சந்திக்க வேண்டுமா நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. போர் நிலவி இருக்கிற பகுதிகளில் சமாதானமும் சந்தோஷம் நிலவ வேண்டுமாய் நாட்டு தலைவருடைய இருதயத்துல ஞானமும் அறிவும் கொண்டு விவேகத்தோடு செயல்பட்டு அப்பா நாடு முழுவதும் தேசம் முழுவதும் அப்பா உம்முடைய இறையாட்சி கட்டப்பட்டு அன்பும் மகிழ்ச்சியும் அமைதியும் சமத்துவம் சகோதரத்துவம் நிலவ வேண்டும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய இறையாட்சி இம்மண்ணுலகில மலர, அப்பா உம்முடைய இறை அரசு இந்த மண்ணுலகில வந்து உம்முடைய இறையாட்சி கட்டி எழுப்பப்பட, உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொரு இருதயங்களும் அப்பா உம்மை மட்டுமே பற்றி கொண்டு வாழ தேவையான விசுவாசம், ஞானம், அறிவு, புத்தி, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய கனிகள், வரங்கள், கொடைகள் அப்பா எங்கள் தேசம் முழுவதும் ஒருவருடைய இருதயத்திலும் ஆளுகை செய்யும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா குழந்தைகள் முதல் இளைஞர் இளம் பெண்கள் வரை, வயது முதிர்ந்தவர்கள் வரை அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருவருக்கும் உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் ஐயா. அப்பா இறந்து போயிருக்கிற ஆத்துமங்களுக்கு உம்முடைய பரலோக வான்வீட்டில நித்திய இளைப்பாற்றியை உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நீர் கட்டளையிடுவீராக. அப்பா யாரும் நினையாத ஆத்துமங்கள், உத்திரசலத்துல வேதனையுறும் ஆத்துமங்கள், அகால மரணத்தை சந்தித்திருக்கிற ஆத்துமங்கள் அப்பா உம்முடைய இரக்கத்தினால் பாவ மன்னிப்பை பெற்று உம்மை முகமுகமாய் நீர் இருப்பது போல உம்மை காணக்கூடிய பாக்கியத்தை அவர்கள் பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய பரிசுத்த அன்பு, உம்முடைய கல்வாரி அன்பு அவருடைய பாவங்களை முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல தூக்கி எறிந்து விட்டு அவ பரலோகத்துல உம்மை காணக்கூடிய பாக்கியத்தினர்களுக்கு தருவீராக. இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.